நம்ம எல்லா ஜாமானியும் அங்கங்கன்னு ஒளிச்சுச்சோமே, எல்லாம் சொல்லிட்டியோ?
சார் எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாத்துக்கும் இவர்தான் காரணம். எந்த தப்பும் நான் செய்யல.
குடிய கெடுத்தானே.
இவரை அடிச்சு இழுத்துட்டு போங்க சார். அண்ணா, எல்லா லோடும் அரசாங்கம் கொடுத்தா எப்படின்னா நமக்கு கொஞ்சம் அனுப்பிடுவோம், என்ன சொல்றீங்க?
ஏல ஐயா, நீ ரொம்ப ஆசைப்படுத. ஒருவேளை நாளைக்கு இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா ஏதோ நாட்டாம மாதிரி லாஞ்சிக்கிட்டு இருக்க, என் மான மரியாதை எல்லாம் போயிருண்டா.
உங்க மான மரியாதை போக விட்டுருவனா? உங்களுக்காக எத்தனை வருஷமா செயல் இருக்க தயாருனா?
இந்த பே என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க ஐயா.
சரி சரி, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. டேய், பாதி லோட அண்ணன் வீட்டுக்கு அனுப்பு.
அண்ணனை கேட்டீங்களா?
கேட்டு தாண்டா சொல்றேன்.
சரி.
நீ ஒண்ணும் கவலைப்படாத. வா வா வா, ஏறு ஏறு ஏறு.
வாடா வாடா.
ஏய் ஏய் ஏய், என்ன
நான் ஜெயிலுக்கு போறது உறுதியா போச்சு. உங்க அண்ணி பட்டமாவ கண் கலங்காம நீ தாண்டா பாத்துக்கணும்.
இதுக்கு தாண்டா ரொம்ப நாளா நான் காத்துக்கிட்டே இருந்தேன்.
நீ யோசிக்க வேற ஏதாவது கெடுக்க திட்ட முடியும்.
சார், இவனை அடிச்சு இழுத்துட்டு போங்க சார்.
பட்டமா பயப்படாத, பத்திரம் எடுத்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
பட்டமா நாங்க பாத்துக்கிறோம். பட்டமா ஏ செல்ல ஏ செல்ல.